samskritham பேசுவதற்கென்று மக்கள் கிடையாது. வெகு சில ஆயிரம் பேர் தான், நாலாயிரத்திற்கு உட்பட்ட மக்கள் தான் samskritham பேசுகிறாங்கன்னு சென்சஸ் சொல்லுது. சமஸ்கிருதத்திற்கென்று ஒரு மாநிலமும் கிடையாது, மக்களும் கிடையாது, மாநிலமும் கிடையாது. ஆனால் மாநிலங்கள் கொண்ட மாநில மொழிகளை கொண்ட மக்களை விட samskritham பேசுவதுதான் முக்கியம், அந்த மொழிதான் கூடுதல் நிதி ஒதுக்குவோம் என்று கூறுவதனுடைய நோக்கம் இந்தியா முழுவதற்கும் ஒரே பண்பாடு சமஸ்கிருத பண்பாடு என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதை கூறுகிறார்கள். இந்தியாவை ஒரு சமஸ்கிருத பண்பாடாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதனுடைய நோக்கம் ஆரிய பண்பாடு, பார்ப்பனிய பண்பாடு தான் இந்தியாவினுடைய பண்பாடு, பாரதிய பண்பாடு என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் இதை அவர்கள் வெகு மக்கள் மீது திணிக்கிறார்கள். samskritham தனக்கு தெரியும் என்று சொல்லுகின்றவர்கள் கூட உரையாடலில் சமஸ்கிருதத்தை பேசுவது கிடையாது. சமஸ்கிருத மந்திரங்களை மனப்பாடம் செய்து கொண்டு கோயில்களிலே போய் அதை ஒப்புவிப்பது என்பதை தவிர சமஸ்கிருத உரையாடல் என்பது samskritham தெரிந்தவர்களுக்கு கூட பேசுவது என்பது இல்லை. ஆனாலும் samskritham தான் எல்லாவற்றிற்கும் தாய் என்று இவர்கள் சொல்வதன் காரணம், சமஸ்கிருதத்தை வேதத்திலே வைத்துக்கொண்டு, சமஸ்கிருதத்தை பகவத்கீதையில் எழுதி கொண்டு, சமஸ்கிருதத்தினுடைய பார்ப்பனிய கலாச்சார மேலாண்மை அதில் இருக்கிறது என்ற காரணத்தினால் இந்தியாவில் உள்ள அனைத்து தேசிய இன மக்களும் சமஸ்கிருத பண்பாட்டிற்கு கட்டுப்பட்டவர்கள் என்ற பார்ப்பனிய திணிப்பு தான் இதில் அடங்கி இருக்கிற உண்மையான ஒரு கோட்பாடாகும். இங்கே தமிழ் மொழிக்காக நாங்கள் பேசுகிறோம், மோடி தமிழை பெருமைப்படுத்துகிறார், ஐக்கிய நாடு சபையில் போய் கூட அவர் தமிழைத்தான் பேசுகிறார் என்றெல்லாம் தமிழ்நாட்டில் கூட சில பாஜகவினர் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் தமிழ் மொழிக்கு விட இத்தனை மடங்கு சமஸ்கிருதத்திற்கு ஏன் நிதி ஒதுக்கப்படுகிறது என்ற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை. அண்மையில் நடிகர் கமலஹாசன் கூட கன்னடத்திற்கு மூலமொழி தமிழ்தான் என்ற ஒரு கருத்தை சொன்னார். அது மொழியியல் அறிஞருடைய கருத்து. திராவிட மொழிகள் அத்தனையும் தமிழிலிருந்து கிளைத்து வந்தவை என்ற ஒரு அறிவியல் கூற்றைத்தான் அவர் கூறினார். அதற்கு கன்னடத்திலே அதற்கு கன்னடத்திலே கடுமையான எதிர்ப்புகள் வந்தன. ஆனால் samskritham தான் எல்லாவற்றிற்கும் மூலமொழி என்று அமித்ஷா சொன்னபோது கன்னடத்திலோ கேரளத்திலோ எங்கேயுமே எதிர்ப்பு வரவில்லையே, என்ன காரணம் என்று நமக்கு புரியவில்லை. ஏனென்றால் அப்படி மனநிலை மூளைச்சலவை இங்கே உருவாக்கப்பட்டு இருக்கிறது. samskritham தான் எல்லாவற்றிற்கும் மூலமொழி, அதிலிருந்து தான் எல்லா இந்திய மொழிகளும் வந்தன என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறுகிறார் என்று சொன்னால் எந்த அடிப்படையில் கூறுகிறார்? என்ன ஆதாரம் இருக்கிறது? அதற்கான தகவல் இருக்கிறதா? வரலாறு இருக்கிறதா? இதை பற்றிலாம் அவர்களுக்கு கவலை இல்லை. பொது புத்தியிலே அப்படி ஏற்றப்பட்டு விட்டது. samskritham என்றால் உயர்ந்தவர்கள், ஆரியர்கள் என்றால் உயர்ந்தவர்கள், பார்ப்பனியம் என்றால் அது உயர்ந்த கலாச்சாரம் என்று மூளையிலே திணிக்கப்பட்ட ஒரு கருத்தை இங்கு பொது கருத்தாக இன்றைக்கு பரப்பிக்கொண்டு இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் ஏற்கனவே இந்த சமஸ்கிருதத்திற்காக கூடுதல் சிறப்பு செய்யப்படுவதை வன்மையாக அவர் கண்டித்திருக்கிறார். தமிழ்நாடு அரசு தமிழ் மொழியை பரப்புவதற்கு அடிப்படையான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது.
தமிழ்நாடு அரசின் திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதற்கு அவர் தயாராக இல்லை. ஆனால் மக்கள் பேசாத சமஸ்கிருதத்தை பரப்புவதற்கு மட்டும் நிதி ஒதுக்கிறார்கள். சமஸ்கிருதத்திற்கு தனி பல்கலைக்கழகங்களை வைக்கிறார்கள். இவையெல்லாம் எந்த அடிப்படையில் இருக்கிறது? அண்மையில் கடந்த வாரம் மயிலாப்பூரிலே சமஸ்கிருத கல்லூரியிலே சில பாடப்பிரிவுகள் துவக்குகின்ற விழா ஒன்று நடந்திருக்கிறது. அதிலே பேசியிருக்கிற புதிதாக வந்த சங்கராச்சாரி சொல்கிறார், மயிலாப்பூர் என்பதே சமஸ்கிருதத்தினுடைய ஒரு அடையாளம். மயிலாப்பூரில் உள்ள எல்லா வீடுகளும் சமஸ்கிருத பெயர் உண்டு. தமிழ்நாட்டில் தமிழ்மொழி தமிழ் பண்பாடு என்று பேசப்பட்டாலும் கூட அதைவிட மயிலாப்பூர் என்பது சமஸ்கிருத பண்பாட்டை பேணி வருகிறது. மயிலாப்பூருடைய அடையாளம் samskritham என்று அவர் பேசியிருப்பதாக பத்திரிகையில் வருகிறது. ஆக தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு பகுதிக்கு சமஸ்கிருதத்தினுடைய அடையாளத்தை பூசுகின்ற அளவிற்குத்தான் அவருடைய சிந்தனை என்பது இருந்திருக்கிறது. அதே சிந்தனை தான் ஒன்றிய அரசுக்கும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கூடுதல் நிதியை அவர்கள் ஒதுக்கி கொண்டு இருக்கிறார்கள்.
மூலியமா ஆர்டிஐ மூலியமா இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. இது வந்து இருபத்தி ரெண்டு மடங்கு அதிகம் சமஸ்கிருதத்துக்கு அதிகமா தொடர்ச்சி சமஸ்கிருதம் மட்டுமே அவங்க வந்து இந்தியா முழுவதும் பரப்ப நினைக்கிறாங்க பாஜக அப்படின்னு மற்ற இடதுசாரிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது குறித்து.
அதுதான் நான் சொன்னேன். அதாவது சமஸ்கிருதத்திற்கென்று மூன்று பல்கலைக்கழகங்கள் வைத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இங்கே சென்னையில் இருக்கிற சமஸ்கிருத வகுப்புகள், சமஸ்கிருத டிபார்ட்மெண்ட் இருக்குது பல காலேஜில். அந்த சமஸ்கிருத டிபார்ட்மெண்ட்லேயே samskritham எப்படி சொல்லிக் கொடுக்கப்படுதுன்னா சமஸ்கிருதத்தில் இல்லை, இங்கிலீஷில் தான் சொல்லுது. மீடியம் வந்து இங்கிலீஷ் தான். ஆக samskritham அப்படிங்கிறது வந்து மக்களால் பேசப்பட்ட ஒரு மொழி அல்ல. samskritham என்று சொன்னால் அது செயற்கையாக உருவாக்கப்பட்டது என்பதுதான் அதனுடைய பொருள். உருவாக்கப்பட்ட ஒரு பொருள். கடவுளுக்கு நாங்கள் சக்தியை உண்டாக்கக்கூடிய மொழி samskritham தான். வெறும் ஒரு சிற்பி கல்லால் செதுக்கிய சிலைக்கு சமஸ்கிருத மந்திரத்தை ஓதுவதன் மூலம் அதற்கு கடவுள் சக்தியை நாங்கள் உருவாக்குகிறோம். ஆக கடவுளுக்கு சக்தியை உண்டாக்கக்கூடியது சமஸ்கிருதத்திற்குத்தான் உண்டு. அது சங்கல்ப சக்தி என்று சங்கராச்சாரியர் சொல்கிறார்கள். மக்களுக்கு, மனிதர்களுக்கு சக்தி இருக்கிறது. ஆனால் சங்கல்ப சக்தி என்ற ஒரு சக்தி, கடவுளுக்கு உயிரை உண்டாக்கக்கூடிய சக்தி என்பது சமஸ்கிருதத்துக்கு தான் இருக்கிறது என்று மயிலாப்பூர் அதே நிகழ்ச்சியில் சங்கராச்சாரி பேசியிருக்கிறார். ஆக கடவுளையே உருவாக்குகிற மொழி samskritham என்பதை அவர்கள் ஒரு கருத்தை உருவாக்குகிறார்கள். மதுரையிலே முருகன் மாநாடு நடத்தி முருகபக்தியை காட்டியவர்கள் கூட முருகன் குறிஞ்சி நில தலைவன், தமிழ் கடவுள், அங்கே தமிழ் வழிபாடு நடத்த வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை போடுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று சொல்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதை விட்டு அரசியல் தீர்மானத்தை அவர்கள் போடுகிறார்கள். ஆக samskritham என்பது ஒரு உயரிய பண்பாடு என்றும் மற்றவையெல்லாம் அதற்கு தாழ்வான பண்பாடு என்றும் கற்பிக்கப்பட்ட ஒரு பார்ப்பனத்தினுடைய சிந்தனையுடைய வெளிப்பாடு தான் இந்த நிதி ஒதுக்கல், பண்பாட்டு திணிப்பு, கலாச்சார திணிப்பு, அடையாள அழிப்பு அத்தனையும் வருகிறது.